ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி என்னென்னா, சூரிய கிரகணம் வருவதனால நமக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? இந்த சூரிய கிரகணத்தினால ஏதாவது இந்த ராசிகளுக்கு பாதிக்கும்னு ஒரு சில பேர் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த மாதிரி எந்தெந்த ராசிகளை பாதிக்கும்? இந்த சூரிய கிரகணத்தப்போ கோயில் திறக்கலாமா? கோயில் எந்தெந்த கோயில் பூட்டணும்? கோயில் எந்த டயத்தில் பூட்டியிருப்பாங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, அதான் வீடியோவாக வெளியிட்டலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ வெளியிடுறோம். சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை நிகழ உள்ளது. மதியம் 2:22 மாலை 6 மணி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய கிரகணம் இல்லை. இது வந்து அமெரிக்கா போன்ற மேற்கு பகுதியில் உள்ள நாடுகளிலே நிகழ உள்ள சூரிய கிரகணம். நம்முடைய சாஸ்திர முறைகளில், பஞ்சாங்கங்களில், சாஸ்திரங்களில் குறிப்பிட்டது என்னன்னா, இந்தியாவில் தெரியக்கூடிய, இந்தியாவில் நடக்கக்கூடிய கிரகங்கள் மட்டுமே அது கிரகணமாக ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த மாதிரி கிரகணங்கள் இருக்கும்போது தான் அது கிரகண காலம். அது வந்து இந்த கர்ப்பிணிகள் வெளியே போகக்கூடாது, இந்தந்த ராசிகளை பாதிக்கும், இந்த மாதிரி கோயில்களை பூட்டி இருக்கணும், நல்ல விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. பட் இப்போ வரக்கூடிய அந்த கிரகணம் இந்தியாவில் தெரியல, அமெரிக்கா போன்ற நாடுகளில் தான் தெரியுது. அதனால் இந்தியாவுக்கு எந்த விதமான கிரகணமும் தெரியாததுனால நாம் அதை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை, அது கிரகணமாக எடுத்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எல்லா கோயில்களுமே வழக்கம் போல் சனிக்கிழமை, அதாவது 29ஆம் தேதி திறந்திருக்கும். நீங்கள் எந்த ராசிக்கு அந்த பாதிப்பு அப்படி அந்த யூடியூப்பில் போட்டார், இந்த அவர் அப்படி சொல்லிட்டார், இவர் பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா சாஸ்திரம் சொல்கிறது இதுதான், இந்தியாவில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம், இந்தியாவில் தெரியக்கூடிய கிரகணம் மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்தியாவில் நடக்காத தெரியாத கிரகணங்களை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வகையில் இந்த கிரகணத்தால் எந்த பாதிப்போ, எந்த ஒரு ஆபத்தோ, எந்த ஒரு கெடுதலோ இல்லை. நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை எப்பயும் போல் பார்த்துட்டு இருக்கலாம், பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் குழப்பமாக இருப்பீங்க, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு தெளிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.